இன்று நாம் நோவாவின் உடன்படிக்கை குறித்து பார்க்கவிருக்கிறோம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரத்தியின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். ஆண்டவர் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில நோவாவுடன் ஏற்படுத்தின உடன்படிக்கையில தேவன் பேசுவதை நாம் இதை பார்க்க முடிகிறது. போன செய்தியில நாம் பார்த்தோம், தேவன் உடன்படிக்கை என்றால் என்ன, தேவன் எத்தனை விதமான உடன்படிக்கைகளை ஏற்படுத்தினார் என்பது. அதில் முதலாவதாக நோவாவுடன் தான் தேவன் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் தேவன் ஒரு பரிசுத்த ஜனத்தை அவருக்கென்று ஏற்படுத்த வேண்டும் என்று தேவனுடைய சித்தத்தில் தேவன் வைத்திருந்தார். ஆஹ் அநேக இடங்கள்ல நான் உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருப்பீர்கள் என்று படி தேவன் சொல்வதை நாம் படித்திருக்க முடியும். அப்படியாக தேவன் அவருக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜனத்தை உண்டாக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தத்தில் தேவன் வைத்திருந்தார். தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாக பூமியிலே அநேக பாவங்கள் நிறைந்ததாய் இருந்தது. எனவே தேவன் இந்த பூமியை அழித்து அவர் நினைத்தது போல பரிசுத்தமுள்ள ஒரு தேவ சந்ததியை தேவன் உண்டு பண்ண வேண்டும் என்று முடிவு செய்து இந்த பூமியை அழிப்பதற்காக நோவாவிடம் தேவன் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். இந்த உடன்படிக்கையில ஆண்டவர் ஏழு விதமான தேவனுடைய கற்பனைகளை தேவன் பேசுவதை நாம் இதில் பார்க்க முடியும். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும் நாம் எடுத்து வாசித்தோமானால் தேவன் நோவாவுடன் செய்து கொண்ட ஏழு உடன்படிக்கையில ஏழு விதமான தேவனுடைய கற்பனைகளை உள்ளடக்கியதாக கொடுக்கப்பட்டதுதான் இந்த நோவாவுடன் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியிலே உண்டாக போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்று ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்துல நோவாவுடன் தேவன் உடன்படிக்கை செய்வதை நாம் பார்க்க முடியும். பதினோராம் வசனத்துல பார்த்தோம்னா, அதாவது இனி நான் இப்படியாக பூமியிலே ஒரு அழிவை நான் செய்ய மாட்டேன் என்று பதினோராம் வசனத்துல தேவன் கற் அதை கொடுக்கிறார். பன்னெண்டாம் வசனத்துல இது நித்திய தலைமுறைக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கை என்று தேவன் பேசுவார். நான்காவதா பாத்தீங்கன்னா அதற்கு அதற்கு அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைப்பேன், அது எனக்கு பூமியில் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமா இருக்கிறது, வானவில்ல நான் வானத்துல அதற்கு அடையாளமா நான் வைப்பேன்னு நான்காவதாக ஆண்டவர் பேசுவார். ஐந்தாவதாக பாத்தீங்கன்னா, அப்பொழுது எல்லா மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். இந்த ஜலப்பிரளயத்தை நான் நினைவு கூறுவேன். ஆறாவதா பாத்தீங்கன்னா, அந்த உண்டாக்கப்பட்ட இந்த அழிவை நான் நினைத்து பார்த்து அதை நோக்கி நான் பார்ப்பேன். இது வந்து நித்திய உடன்படிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏழாவதா பாத்தீங்கன்னா, இந்த உடன்படிக்கைக்கு இதுவே அடையாளமாய் இருக்கிறது என்பதை ஆண்டவர் இந்த உடன்படிக்கையில ஏழு விதமான கற்பனைகளை பேசி அதை தான் உடன்படிக்கையாக நோவாவுடன் தேவன் ஏற்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். ஆதாம் ஏவாள் தேவனுடைய வார்த்தையை மீறி அவர்கள் பாவத்தில் விழுகிறார்கள். அதன் பின்னால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய காயின் ஆபேலை கொல்கிறான். ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தமாக அவருடைய சந்ததிகள் எல்லாமே பாவத்தில் பிறந்தவர்களாகவும் பாவம் உள்ளவர்கள் நிறைந்தவர்களாகவும் இந்த பூமியில அநேகர் பிறக்கிறார்கள். தேவன் அவர்களை ஏற்படுத்தி சிருஷ்டித்து ஏதேன்ல வைத்த போது பரிசுத்த சந்ததியை பூமியில உண்டாக்க வேண்டும் என்று தேவன் தேவன் சித்தம் கொண்டிருந்தார். ஆனால் சர்ப்பமானது அவர்களை வஞ்சித்து அவர்களை பாவத்தில விழ வைத்து அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த சந்ததியானது பாவத்தில் பிறக்கும்படியாக அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக வழிவகுத்தது. எனவே தேவன் அவர்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பை அந்த டைம்ல ஆண்டவர் சொல்றார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, பின்பு அவர் ஆதாமை நோக்கி, உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோட அதன் பலனை புசிப்பாய் தேவன் சொல்லி சொல்லியிருந்தார். அதனால அதன் பிறகு தேவன் சுடர் ஒளி பட்டயத்துல ஏதேன்ல வைத்து அவர்களை அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார் என்று நாம் வாசிக்க முடியும். எனவே பூமி சபிக்கப்பட்டதாக மாறுகிறது. அப்படியாக அவருடைய சந்ததிகள் அதிகமாக பெருகி பூமியிலே தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளோடு கூடி அவர்கள் பலவான்களாக பெருகுகிறார்கள். தேவன் அதை பார்த்தபோது எந்த நோக்கத்துக்காக இந்த பூமியை உண்டாக்கினாரோ, சிருஷ்டித்து ஆதாமையும் ஏவாளையும் ஏதேனில வைத்து ஒரு பரிசுத்த சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று தீர்மானித்தாரோ, அது நிறைவேறாதபடிக்கு அதற்கான சூழ்நிலைகள் பூமியிலே நிகழ்வதை பார்த்தபோது பரலோகத்தில் உள்ள தேவன் பூமியை நியாயம் தீர்க்க வேண்டும், பரிசுத்த சந்ததி உண்டாக்கப்பட வேண்டும், எனவே அதை அழித்து ஒரு புதிய சந்ததியை உண்டாக்க வேண்டும் என்று தேவன் தன்னுடைய தீர்மானத்தை ஏற்படுத்தினார். தேவன் பூமியை அழிப்பதற்காக நோவாவுடன் ஒரு உடன்படிக்கை செய்து அவர்கள் குடும்பத்தான அந்த எட்டு பேரை மாத்திரம் காப்பாற்றி பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களையும் மனுஷர்களையும் அழித்து நோவாவுடைய சந்ததியை மாத்திரம் காப்பாற்றி அதிலிருந்து ஒரு புதிய சந்ததியை உண்டாக்க வேண்டும் என்று தேவன் சித்தம் கொண்டார். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்தை நாம வாசித்தோமானால், தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. ஏழாம் வசனம், அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷர் முதற்கொண்டு மிருக ஜீவன்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார். ஆதாம் ஏவாள் பாவத்தில் விழுந்தபோது அப்பொழுது தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுக்கிறார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று தேவன் வாக்குத்தத்தத்தை செய்கிறார். வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட சந்ததியாக மேசியா வருவதற்கு ஒரு பரிசுத்த பரிசுத்த சந்ததி வர வேண்டும். ஒரு குடும்பமாகிய நோவாவுடைய குடும்பத்தை தேவன் முடிவு செய்து மற்ற எல்லாரையும் நியாய தீர்ப்புக்குள்ள கொண்டு வந்து அந்த பூமியை அழித்து அவனுடைய சந்ததியில் இருந்துதான் மேசியா வருவதற்கான தேவன் வழிவாசலை திறந்தார். ஏன்னா அவன் நீதிமானா இருந்தான். அது வரைக்கும் மழை பெய்யாது, அது வரைக்கும் மழையே அந்த பூமியில இல்ல. நான் பூமியிலே ஜலப்பிரளயத்தை உண்டு பண்ண போறேன், மழையினால அழிய போகுது, நீ ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று நோவாவிடத்துல சொன்ன போது அது வரைக்கும் மழையை பார்த்திராத அவன் தேவன் சொன்னதை முழுமையா ஏற்றுக்கொண்டு அவன் விசுவாசித்து அதற்கான ஒரு பேழையை அவன் உண்டு பண்ணினான் என்று நாம் பார்க்க முடிகிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல அதை குறித்து பார்த்தோம்னா, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினார். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளாதென்று தீர்த்து விசுவாசத்தில் உண்டாகும் நீதியை நீதிக்கு சுதந்திரவாளியானார் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, பூர்வ காலத்தில் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகி நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்களை அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணினார். அவரு பிரசங்கம் பண்ணி உலகம் அழிய போகுது என்று எல்லோருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். ஆனா நோவாவுடைய வார்த்தைக்கு யாருமே கீழ்ப்படியவில்லை. யாரும் விசுவாசித்தார்கள், அவரும் அவருடைய குடும்பம் மாத்திரம் விசுவாசித்தவர்கள். காணாதவர்களை யார் விசுவாசித்தார்களோ அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அவ்விசுவாசம் அவபக்தி உள்ளவர்கள் எல்லாரும் இந்த பூமியிலே பூமி மேல் ஜலப்பிரளயத்தை உண்டாக்கின போது அவர்கள் நியாய தீர்ப்புக்கு அவர்கள் உட்பட்டு அவர்கள் அழிந்து போனார்கள் என்று பார்க்கப்படுகிறது. இதுதான் நோவாவுடைய உடன்படிக்கையில் உள்ள முக்கியமான.